ஹாய் மக்களே, ஃபைனலாக நம்மளோட செகண்ட் சேனல் ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ அந்த சேனல் கொடுத்த அதே சப்போர்ட்டை நீங்கள் இந்த சேனலுக்கும் கொடுப்பீங்க நாங்கள் ரொம்பவே நம்புகிறோம். ஸோ இந்த சேனல் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டெயின்மெண்ட் தான். ஸோ அந்த சேனலில் உள்ள மேக்ஸிமம் வீடியோஸ் இதுலேயும் வரும். ஸோ அந்த சேனலுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ full and full support கொடுத்தீங்களோ அது இந்த சேனலுக்கும் கொடுங்க. ஸோ இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. ஸோ நம்மளோட ஃபர்ஸ்ட் கண்டென்ட் என்னென்னு சொல்லி பார்த்துடலாமா? டிவியில் பார்க்குற எக்கச்சக்கமான கேரக்டர்ஸில் விட ஒரு சில கேரக்டர்ஸை நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குன்னு சொல்லி நமக்குள்ளே தோணும் இல்லையா? ஸோ அவங்களெல்லாம் பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ எனக்கு தோணுன கேரக்டர்ஸை சொல்கிறேன். சன் டிவியில் எதிர்நீச்சல் சீரியல் வந்து எல்லோரும் பார்த்துருப்போம். ஸோ அதில் பார்த்திங்கன்னா நம்ம மாரிமுத்து ஐயா, அதாவது குணசேகரனுக்காகவே வந்து சீரியல் ஃபேனாக இருந்தவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நானும் அதில் ஒருத்தி தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் இறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீரியலும் முடிஞ்சு ரெண்டாவது எதிர்நீச்சல் 2 வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அந்த சீரியல் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லலாம். ஓரளவுக்கு ஓடிட்டுருக்குன்னே சொல்லலாம். ரொம்ப ஒன்றும் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ஸோ எக்கச்சக்கமான புது புது கேரக்டர்ஸ் வந்து அதில் வந்து வந்திருக்காங்க. ஸோ அதில் பார்த்திங்கன்னா இந்த அறிவுங்கிற கேரக்டரும், ஸோ இந்த கேரக்டரும் பார்த்திங்கன்னா இப்போ வந்துட்டு புதுசாக வந்து வந்திருக்கு. இது வந்து ஒரு வில்லன் அந்த மாதிரி வந்து ஒரு கேட்டகரியில் வருது. ஸோ இவங்கள பார்த்திங்கன்னா எனக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு தோணுச்சு. ஸோ
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமாம் சார்.
உங்களுக்கும் அப்படி தோணுச்சுன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இவங்களை வந்து ஒரு 6-7 வருஷத்துக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் தமிழில் பார்த்தீங்கன்னா பேரழகின்னு ஒரு சீரியல் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதாவது அந்த டைம் தான் கலர்ஸ் தமிழுங்கிற சேனலும் வந்துருந்துச்சு. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சீரியல்ஸில் இந்த சீரியலும் ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா போதும் பொண்ணுங்கிற ஒரு கேரக்டர் வந்து இவங்க பண்ணியிருப்பாங்க. ஸோ இவங்க தான் வந்து அந்த சீரியல் வந்து ஹீரோயினாகவும் இருந்திருப்பாங்க, லீட் ரோலாக வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு கிராமத்து பொண்ணாக இருப்பாங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக மாறிடுவாங்க. ஸோ யாரா அதுங்கிற மாதிரி நமக்கே ஷாக் ஆயிரும். ஸோ ஹீரோக்கே டஃப் கொடுப்பாங்க. ஹீரோவை பார்க்குறதா ஹீரோயினை பார்க்குறதானே கன்ஃபியூஸ் ஆயிரும்னா பாருங்களேன், அந்தளவுக்கு வந்துட்டு அழகாயிருவாங்க. ஸோ இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து கிட்டத்தட்ட வந்து சுந்தரி சீரியல் மாதிரி தான். சுந்தரி சீரியல் வந்து அவங்க சுந்தரி கலெக்டர் ஆவாங்க, இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹீரோயின் ஆயிடுவாங்க, அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மேக்கப் ஆர்டிஸ்ட் அஷ்மிதா. ஸோ நீங்கள் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுவீங்கன்னா கண்டிப்பாக இவங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எனக்கு இவங்களோட வீடியோஸ் வந்து ரெக்கமெண்டேஷனில் காட்டிகிட்டே இருந்துச்சுட்டே சொல்லலாம். ஸோ எனக்கு இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதுக்கப்புறமா தான் நான் சர்ச் பண்ணேன். இவங்க வந்து ஒரு சில படங்களை நடிச்சிருக்காங்க. பட் படங்கள்னு சொல்கிறத விட இந்த ஒரு ஆடில் வந்து இவங்க நடித்தது வந்து ரொம்பவே ஒரு நல்ல ஒரு ரீச் கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். ஸோ இந்த ஆடில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு இந்த ஒரே ஒரு சின்ன கேரக்டர், அதாவது அந்த ஒரு ஆடில் நடிச்சிருப்பாங்க. அவங்க நடித்த படங்களை விட இது வந்து ரொம்பவே வந்து பிரபலமாச்சுன்னே சொல்லலாம். நான் அந்த ஆடு பார்க்குறப்போ நான் இவங்களை பார்த்துருக்கேன். நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடில் யாரை பார்க்குறதுன்னு எனக்கு தெரியாது, ஏன்னா எல்லாருமே அவ்வளோ அழகாக இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டு தோணுச்சா, இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு தோணுச்சா என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா அஷ்மிதா. ஸோ இவங்க வந்துட்டு ஒரு சில படங்களில் நடிச்சிருக்காங்க, ப்ளஸ் ஆங்கரிங் வந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பட் நான் வந்து இவங்களோட படங்களை விட பார்த்ததில்ல. பட் இந்த ஒரு ஆடில் நான் பார்த்ததை வச்சு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ வந்துட்டு நீங்கள் இவங்களை பார்த்துருக்கீங்களா, இவங்க நடித்த படங்கள் எதுவும் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள்.
ஸோ அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சன் டிவியில் ஒளிபரப்பான சுந்தரி சீரியல் தான். ஸோ சுந்தரி சீரியல் கேபி, அதாவது சுந்தரி சீரியலோட சுந்தரி, அதாவது அந்த ஹீரோயின். ஸோ இவங்களை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்துட்டு ரொம்பவே பிடிக்கும். இவங்க ஆக்டிங் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு தத்ரூபமாக அவ்வளோ நேச்சுரலாக வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ கருப்புன்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு அவங்க வந்துட்டு அதே ஒரு ப்ளஸ்ஸாக வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். ஸோ நிறைய பேர் வந்து கருப்பாக இருக்கும்னு ஃபீல் பண்ணியிருக்காங்க. பட் வந்து அவங்க கலரையே அவங்க ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக எடுத்து வந்துட்டு நல்ல ஒரு வரவேற்பு வந்து அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கா. ஸோ அந்தளவுக்கு வந்து அவங்க ஆக்டிங் வந்து இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த சீரியல் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தரியா இது அப்படிங்கிற மாதிரி இருக்குது இப்போதைக்கும் ஸ்டார்டிங்க்கும். ஸோ இவங்க ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு பார்த்தப்போ எனக்கு தோணுச்சு, இதே மாதிரி இவங்க இதே சீனை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன்னு.
இது அது இல்ல, ஐயோ தள்ளுங்கடா தள்ளுங்கடா.
அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, இவங்க வந்து ஐரா படத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க. வயசு நயன்தாரா வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த படம் அதே படத்துலேயும் இதே கான்செப்ட் தான், கலரை வச்சு தான் வந்துட்டு ஒரு பெரிய விஷயம் வந்து நடக்கும். ஸோ அதே மாதிரி தான் சுந்தரி சீரியல்லையுமே. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இவங்க வந்து கலரை வச்சே வந்துட்டு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டே இவங்களோட கலர் தான் நான் சொல்லுவேன். ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக அவங்களுக்கு குழந்த கூட பிறந்திருக்கு, பார்த்துருப்போம். ஸோ வந்துட்டு ஓரளவுக்கு ஒரு நல்ல வரவேற்பு கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். ஸோ உங்களுக்கு இது மாதிரி யாரெல்லாம் தோணுச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்து என்ன மாதிரி வீடியோ போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டென்ட் நேமை நீங்களே கீழே கொடுங்க. ஸோ thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங் அஸ்.